புண்ணிய பூமியாம் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் தாம்பரம் அருகேயுள்ள செம்பாக்கம் எனும் பகுதியில் அமைந்திருக்கிறது அருள்மிகு அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகா திருக்கோயில். வாழ்வு ஆனவள் Durga வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் Durga தாயுமானவள். தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெயதேவி துர்க்கையே. இந்த Durga ஸ்துதி பாடலை பாராயணம் செய்து அன்னை துர்காம்பிகையை மனதார வேண்டினால் நிம்மதியான வாழ்க்கை, நீண்ட ஆயுள், பூரண ஆரோக்கியம், திருமண பேறு, குழந்தை பாக்கியம் என அனைத்து நன்மைகளும் தங்கு தடையின்றி கிடைக்கும் என்பது திண்ணம். துர்க்கையை வழிபட்டால் எப்பேற்பட்ட துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். எண்ணியது எண்ணியபடி நடக்க அருள் புரியும் கண்கண்ட தெய்வம் Durgai. அன்னை துர்காம்பிகையை செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால வேளையில் எலுமிச்சை தீபமேற்றி வழிபடுவது மிகுந்த பலனை தருமென்கிறது நம் சாஸ்திரங்கள்.
செவ்வாயிலோ வெள்ளியிலோ ஞாயிற்றுக்கிழமையிலோ தொடர்ந்து 9 வாரங்கள் durgai வழிபாடு செய்தால் 9வது வாரம் நிறைவு பெறுவதற்குள் நம் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பலரது அனுபவம். இத்திருத்தலத்தில் அன்னையானவள் அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி durga தேவியாக வீற்றிருக்கிறாள். அஷ்டாதசபுஜ என்றால் 18 கைகளுடைய திருவுருவம் என்று பொருள். இது காண்பதற்கு மிக அரிதான திருவுருவம். அதாவது durgai, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் அம்சமாக இங்கிருக்கும் தேவி திகழ்கிறாள். நமக்கு இன்னல் என்றால் இறைவனின் கரங்களை சிக்கன பற்றிக் கொள்கிறோம். எனக்கு வழிகாட்ட உனையின்றி யாருமில்லை என்று அவன் கைகளை கெட்டியாக பிடித்துக்கொண்டு மன்றாடுகிறோம். இறைவனின் கைஸ்பரிசம் நமக்கு மனதிடத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது அல்லவா? அப்படி இருக்க இங்கிருக்கும் அன்னை 18 புஜங்களுடன் இருக்கிறாள். துன்பமென்று நாடி வரும் பக்தர்களை தன் 18 கைகளாலும் வாரி அணைத்து நல்வழி காட்டுகிறாள் அன்னை அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகை. திண்ணியம் ஸ்ரீ நடேச ஐயர் என்பவரால் 1965ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டது இத்திருக்கோயில். அதன்பின் அவரது மகனான திரு என். சேதுரத்தினம் அவர்களால் சிறப்பான முறையில் தொடர்ந்து நிர்வகிக்கப்பட்டு வந்தது.
80களிலும் 90களின் தொடக்கத்திலும் தற்போதிருக்கும் வளர்ச்சி எதுவும் இல்லாமல், நகரத்துக்குண்டான அம்சங்கள் எதுவும் இல்லாமல் எளிமையான ஒரு பகுதியாகவே இருந்தது செம்பாக்கம். அப்போது ஒரு தனியார் கட்டுமான நிறுவனம் இப்பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பை கட்டியதாம். அக்காலகட்டத்தில் தனி வீடுகளுக்கே மவுசு அதிகம் என்பதால் புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்க யாரும் ஆர்வம் காட்டவில்லை. அப்போது அந்நிறுவனத்தை நடத்தியவர்கள் இவ்விடத்தில் அமைந்திருக்கும் மகாலட்சுமி துர்காம்பிகை கோயிலை நல்ல முறையில் சீரமைத்து கும்பாபிஷேகம் செய்வதாக வேண்டிக் கொண்டனராம். அன்னையின் திருவருளால் சில நாட்களிலேயே கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகள் அனைத்தும் விற்று தீர்த்ததாம். இதையடுத்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுதல் விதத்தில் 1992ஆம் ஆண்டு நூதன aalayam அமைக்கப்பட்டு திரு நடராஜ ஐயர் என்பவரால் முதல் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலில் அன்னை துர்காம்பிகைக்கு புதிய கருவறை, விமான கோபுரம், பரிவார தெய்வ சன்னதிகள் புதிதாக கட்டப்பட்டு குடமுழுக்கு விழா சிறப்பான முறையில் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இக்கோயிலில் ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றால் நடுநாயகமாக தனி கருவறையில் அன்னை மகாலட்சுமி துர்காம்பிகை சாந்தமே உருவான முகத்துடன் வீற்றிருக்கிறாள். துர்கையானவள் ராகுவின் அதிதேவதையாவாள். அதனால் பொதுவாக ஆலயங்களில் வடக்கு நோக்கியே வீற்றிருப்பாள். இத்திருக்கோயிலில் துர்காம்பிகை கிழக்கு திசையில் வீற்றிருப்பது சிறப்பு. வெகு சில கோயில்களில் மட்டுமே இவ்வமைப்பு இருக்கும்.
துர்காம்பிகை சன்னதி முன்பு பழமையான அரச மரம் தலவிருட்சமாக அமைந்துள்ளது. அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகை சன்னதியை சுற்றி ஸ்ரீ விநாயக பெருமான், காசி விசாலாட்சி சமேத விஸ்வநாதர், ரங்கநாயகி சமேத ரங்கநாதர், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், ஆஞ்சநேயர், ஐயப்பன் ஆகிய தெய்வங்களுக்கு தனி சன்னதிகள் அமைந்துள்ளன.
இவை தவிர நவகிரக சன்னதியும் அமைந்துள்ளது. அரச மரத்தடியில் இரட்டை பிள்ளையாரும் ஸ்ரீ நாகரும் அருள் பாலிக்கின்றனர். இத்திருக்கோயிலில் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு கால பூஜை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. சுற்று வட்டார பகுதியில் வசிக்கும் பெண்கள் பெருந்திரளாக வருகை புரிந்து durgai கவசத்தை பாராயணம் செய்து பயபக்தியுடன் கூட்டாக வழிபடுகின்றனர்.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பார்கள். நாம் வசிக்கும் பகுதியில் ஒரு aalayam இருந்தால் அனைவரும் ஒன்று கூடி நட்பு வளர்க்கவும், ஊருக்கு வேண்டிய நல்லவற்றை கூடி பேசி முன்னெடுக்கவும் கோயில்கள் பேருதவியாக இருக்கும் என்பதை அறிந்தே நம் முன்னோர்கள் அவ்வாறு சொல்லியிருப்பார்கள் என்று எண்ணத் தோன்றுகிறது. அவ்வகையில் ஒன்று கூடி வழிபடவும் பக்தி வளர்க்கவும் இப்பகுதி மக்கள் இக்கோயிலை மிகவும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாமும் செம்பாக்கம் அருள்மிகு அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகை கோயிலுக்கு சென்று அன்னையை கண்ணார தரிசிப்போம். நம் வாழ்வில் அனைத்து வளங்களையும் கிடைக்கப் பெறுவோம்.